தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு 7:30 மணி அளவில் வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டுருக்கோம். தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மழை பெஞ்சிட்ருக்கு. குறிப்பாக நம்மளுடைய திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம், புதுக்கோட்டை, சிவகங்கை, அதேபோல் கடலூர், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை மேகங்கள் தஞ்சாவூர் நோக்கி நகர்ந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் ஈரோடு, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. அதிகபட்சமாக இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திண்டுக்கல் மாவட்டம், அதேபோல் நம்மளுடைய சிவகங்கை மாவட்டங்களில் ஓரளவுக்கு மிதமான மழை பதிவாகியிருக்கு. நேற்று சென்னையில் பல்வேறு இடங்களில் கன முதல் மிக கனமழை, அதாவது துரைப்பாக்கம், சைதாப்பேட்டை உள்ளிட்ட இடங்கள்லாம் 11 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அதேபோல் வேலூர் மாவட்டத்திலையும் பல்வேறு இடங்களில் நல்ல மழை பதிவாகியிருக்கு. வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் நேற்று நல்ல மழை பதிவானது. நம்ம எதிர்பார்த்தது போல் வானிலை நிகழ்வுகள் இப்போதைக்கு இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கடந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன சொன்னோமோ அதே போல் தான் இப்போதைக்கும் இருக்குது. எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் அடுத்த 5 நாட்கள் மழை சிறப்பாக இருக்க போகிறது. இன்றைக்கி 16ஆம் தேதி, 21ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை அதிகமாக இருக்கும். அதாவது குறிப்பிட்ட சில மாவட்டங்களுக்கு பலத்த மழை பெய்ய போகிறது. ஒரு சில மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெறப்போகிறது. அது எந்தெந்த மாவட்டங்களும் முன்னாடியே சொல்லியிருந்தாலும் இன்று இன்னும் விரிவான ஒரு தகவல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாவட்டங்கள் வாரியாக நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது நம்ம செயற்கைக்கோள் படத்தில் வந்து இப்போது நீங்கள் பார்க்கும்போது தெரிய வரும், வட மாவட்டங்களில் தெளிவான வானம் காணப்பட்டு வருகிறது. உயர்மேகங்கள் இல்லை. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடங்களில் இந்த ஒரு ஈரப்பதம் நிறைந்த காற்று நுழையும் போது இடிமழை மேகங்கள் இரவு நேரங்களில் உருவாக்கப்படும். குறிப்பாக ஒரு 10 மணி 11 மணிக்கு மேலே வட மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த தென் மாவட்டங்களில் பெஞ்சிட்டு இருக்க மழை டெல்டா மாவட்டங்களில் பரவக்கூடும். இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும், இதை நீங்கள் நம்ம முகநூலை ஃபாலோ பண்ணுறவங்க, குறிப்பாக நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நேற்றே பார்த்துருப்பீங்க. நம்ம யூடியூப் பக்கத்தில் மட்டும் இருக்கவங்களுக்கு இப்போ பார்க்குறது புதுசாக இருக்கலாம். அதாவது இப்போ இந்த ஒரு வரைபடத்தில் நம்ம சிகப்பு கலரில் வட்டமிட்ட இடங்கள், அதாவது சிகப்பு கலரில் மார்க் பண்ணியிருக்க இடங்கள்லாம் கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள். இந்த இடங்களில் ஆல்ரெடி நேற்று ஒரு சில மாவட்டங்கள் மழை பெற ஆரம்பிச்சிருக்கு. சென்னை, வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் மழை பெற ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டங்கள் மழை பெற ஆரம்பிச்சிருக்கு. கூடுதலாக ராமநாதபுரம் மாவட்டங்களில் லேசான மழை அங்கங்கே பெஞ்சிட்டு இருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்றைக்கி ஒரு பரவலாக நல்ல மழை. ஏரல் பகுதி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தின் காயல்பட்டினம் விமான நிலையம் உள்ளிட்ட இடங்களில் ஒரு பரவலாக நல்ல மழை பெஞ்சிருக்கு இன்றைக்கி. மோரோவர் நம்ம கொடுத்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ஓரளவுக்கு மழை கிடைச்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்திலையும் நத்தம், அதே போல் திண்டுக்கல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் பல்வேறு இடங்களில் நல்ல மழை பதிவாகியிருக்கு. இதை தாண்டி இந்த சிகப்பு கலரில் வட்டமிட்ட இடங்கள், சிகப்பு கலரில் குறிப்பிட்ட இடங்கள்லாம் வருகின்ற நாட்கள் சிறப்பாக மழை இருக்கக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அடுத்த 3-4 நாட்கள் பரவலாக நல்ல மழை பெய்ய போகிறது. இதில் குறிப்பிட்ட ஒரு சில மாவட்டங்கள் நம்ம வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. அதாவது இந்த மாவட்டங்களில் மழை இருந்தாலும் குறிப்பிட்ட இந்த 3-4 மாவட்டங்கள் மழை அதிகமாக இருக்கக்கூடும். எதிர்பார்த்த விட நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாவட்டங்கள் எடுக்கும்போது ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தினசரி கன முதல் மிக கனமழை இந்த மாவட்டங்களில் பதிவாகக்கூடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இந்த மழையானது பகல் நேரங்களில் இருக்காது, இரவு நேரங்களில் மட்டும்தான் இந்த ஒரு மழை இருக்கக்கூடும். பகல் நேரங்களில் வெப்பமாகவோ அல்லது உயர் மேகங்கள் காணப்பட்டோ அந்த வானிலையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடும். இதை தாண்டி தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டங்களில் மழை காணப்படும். சேலத்தில் இது வரைக்கும் மழை இல்லைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு அல்லது இன்னும் 2-3 நாட்களில் நல்ல மழை, 2-3 நல்ல மழை இருக்குது. குறிப்பாக அந்த மேட்டூர் பகுதி, இந்த வனவாசி இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையே இல்லைன்னு சொல்லியிருப்பீங்க, ஏற்காடு உள்ளிட்ட இடங்கள்லாம். ஆனால் அடுத்த சில நாட்களுக்கு, அடுத்த 2-3 நாட்களுக்கு நல்ல மழை இந்த சேலத்தோடைய மேற்கு பகுதிகளுக்கு இருக்குது. கிழக்கு பகுதிகளை காட்டிலும் மேற்கு பகுதிகள் நல்ல மழை பெறக்கூடும். குறிப்பாக நம்மளுடைய தருமபுரி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் தருமபுரி மாவட்டம் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் நல்ல ஒரு அரூர் உள்ளிட்ட பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா நல்ல மழை பதிவாகக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பாப்பிரெட்டிப்பட்டி மற்றும் தருமபுரி மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகள், கிருஷ்ணகிரி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நல்ல மழை பதிவாகக்கூடும். ஏன்னா மழை மேகங்கள் அந்த மலைப்பகுதிகளை ஒட்டி தான் உருவாகும் பட்சத்தில் அந்த மலைப்பகுதியிலேருந்து மழை மேகங்கள் நகர்ந்து வரும்போது தீவிரமாக இருக்கக்கூடும். அந்த மழை மேகங்கள் அங்கேருந்து தீவிரமாக வரும்போது படிப்படியாக மழை பெஞ்சிக்கிட்டே வரும். மழையோடைய தீவிரம் அந்த இடங்களில் அதிகமாக இருக்கக்கூடும். டெல்டா மாவட்டங்களில் மழை ஆரம்பிச்சிருக்கு. கூடிய சீக்கிரம் இன்னும் 2 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா 2-3 நாட்கள் டெல்டா மாவட்டங்களுக்கு நல்ல மழை காணப்படும். டெல்டா மாவட்டத்தின் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என பல்வேறு இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். மேற்கு மாவட்டங்களில் பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களில் மழை எதிர்பார்க்க முடியாது. கரூர் மாவட்டத்துக்கு பை லக்கில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 2-3 நாட்களில் மழை இருக்கலாம். அதாவது கடந்த படத்தில் நம்ம வந்து கரூர் மாவட்டத்தை மென்ஷன் பண்ணாமல் இருப்போம். ஆனால் பை லக்கில் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்துக்கும் அடுத்த 2-3 நாட்களில் நல்ல மழை இருக்குது. ஈரோடு மாவட்டத்தில் இன்றைக்கி மழை பெஞ்சிருக்கு. இந்த ஈரோடில் மழை பெஞ்சது தான் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்லில் மழை அந்த ஒரு மழையை கொடுத்துருக்கு. அதனால் ஈரோடு மாவட்டத்துக்கும் மழை இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நம்ம முன்னாடி சொன்ன அந்த 4-5 மாவட்டங்களில் தினசரி நல்ல மழை பெய்யும். விவசாய நண்பர்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் வடகிழக்கு பருவமழை குறித்து ஒரு அப்டேட் நம்ம சைட்லேருந்து கொடுக்க போகிறோம். அதாவது வடகிழக்கு பருவமழை தீபாவளி ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தொடங்கக்கூடும். அதாவது தீபாவளிக்கு முன்பின் 3 நாட்கள் அல்லது பின்னாடி 3 நாட்கள், அதாவது ஒரு 17ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதிக்குள்ளே வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு தொடர்ச்சியானது ஒரு ஆரம்பமே ஒரு நல்ல ஒரு மழையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி கடந்த சில வருடங்கள் நம்ம எடுத்து பார்க்கும்போது 2015, 2021, 2022, அதே போல் வந்து 2017, 2013 இந்த வருடங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தோடு நம்ம 2025ஓடு ஒத்து போகுது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் அதாவது நியூட்ரல் லானினான்னு சொல்லுவாங்க. அதாவது பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய வெப்பநிலையானது குறைஞ்சிருக்கு. அந்த ஒரு டிகிரியானது ஆல்மோஸ்ட் வந்து -0.4 அல்லது அந்த அதனை ஒட்டி இருக்குது. எனக்கு என்ன அதோட அக்யூரேட் ரேஞ்ச் நான் பார்க்கல. பட் ஆனால் கம்பேரிசன் பண்ணி பார்த்ததில் லாஸ்ட் ஒரு 2 டேஸில் கம்பேரிசன் பண்ணி பார்த்ததில் ஒரு கடந்த வருடங்களில் எந்தெந்த வருடங்களில் இதே போல் ஒரு வெப்பநிலை பதிவாகிருக்கோ அந்த வருடங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை பற்றாக்குறை இல்லாமல் நல்ல மழை பதிவாகியிருக்கு. ஒரு சில வருடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட கூடுதலான மழை பதிவாகியிருக்கு. 2015லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பெரும் பெரும் வெள்ளம் ஏற்பட்டது. அதனால் 2015 மாதிரி இந்த வருடம் இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் நார்மலுக்கும் அதிகமான மழை நம்ம வட மாவட்டங்கள் தெற்கு ஆந்திராவில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை வழக்கம் போல் ஜனவரி மாதம் வரைக்கும் 2026 ஜனவரி மாதம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகும். 2026இல் ஜனவரி மாதம் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில நாட்கள் ஷார்ட் பீரியடில் ஒரே நாள் வந்து பார்த்திங்கன்னா 12 சென்டிமீட்டர் 16 சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா காலையில் தொடங்குற மழை இரவு வரைக்கும் பெய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டங்களில் நடந்திருக்கு. அதே போல் தான் இந்த வருடமும் நடக்கப் போகிறது. ஆரம்பமே அமர்க்களமாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம இருக்கோம். இருந்தாலும் நம்ம சைட்லேருந்து கூடிய சீக்கிரம் அப்டேட் இன்னும் ஒரு 2-3 வாரத்தில் தரப்படும். அதாவது 29ஆம் தேதி வரைக்கும் நம்ம சைட்லேருந்து எந்த ஒரு அப்டேட்டும் வராது. கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருக்கிறனால நம்ம சைடு அதை ஃபோக்கஸ் பண்ணல. 29ஆம் தேதியில மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்லேருந்து ஒரு அப்டேட் கண்டிப்பாக கொடுக்கப்படும். ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸோட நம்ம இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை தொடங்கும்னு எதிர்பார்க்கிறோம். பார்ப்போம் எப்படி நடக்குங்கிறது. இந்த ஒரு வீடியோ பதிவில் ஒரு விளக்கங்கள், ஷார்ட் ரேஞ்ச் அடுத்த 5 நாள் எப்படி இருக்கும், வடகிழக்கு பருவமழையோடைய ஒரு ஷார்ட் ரிப்போர்ட் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கேள்வி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.